Hi friends, welcome to Cinema Lover. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய படம் வந்து indian 2. இந்தியன் 2ஓட ஒன்லைன் என்னன்னா, இது indian 2 வந்து இந்தியன் 1 மாதிரியே தான் இருக்குது. பட் ஆனால் இதில் வந்து ஒரு புது கான்செப்ட் சொல்லியிருக்கிறாங்க. புது கான்செப்ட் என்னன்னா, நாட்டை சுத்தம் பண்ணணும்னா முதல்ல நம்ம வீட்டை சுத்தம் பண்ணணுங்கிறாங்க. இது ஒரு அருமையான கான்செப்ட். ஸோ வீடு சுத்தமானால் நாடு சுத்தமாயிரும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடு சுத்தம் பண்ண போய் இந்தியன் தாத்தா படக்கூடிய அவஸ்தைகள் தான் இந்த indian 2. அதே போல் இந்த படத்தில் வந்து ஏஐ டெக்னாலஜி நல்லா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. விவேக், மனோபாலா இவங்களெல்லாம் காட்டுறாங்க. அவங்களோட வாய்ஸ் ஓவர், அவங்களோட பிக்சரைசேஷன்லாம் நல்லா இருக்குது. இது அஸ் யூஸ்வல் வந்து ஜென்டில்மேன், அன்னியன், முதல்வன் இதிலெல்லாம் எப்படி ஸ்க்ரீன் ப்ளே இருந்துச்சோ இது அதே மாதிரி சங்கரோட ஒரு சிக்னேச்சர் ஃபிலிம் தான் இந்த indian 2. அது மாதிரி கேமரா ஒர்க்கை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ரவிவர்மனோட கேமரா ஒர்க்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி இந்த செட் டிசைனரையும் பாராட்டி ஆகணும். சங்கர் படத்தில் மட்டும்தான் நம்ம இந்த பிரம்மாண்டமான செட்டுகளை பார்க்க முடியும். அதே போல் இதில் பிரம்மாண்டமான செட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை பொறுத்த மட்டிலும் இன்னும் கொஞ்சம் கமலஹாசன் சாரை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக காமிச்சிருந்துருக்கலாம். அவர் வேஷ்டி சட்டையில் வர சீன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. மற்ற சீன் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக காமிச்சிருக்கலாம். வயசானவங்களே அழகாக காட்டலாம். அந்த மாதிரி காட்டியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னுன்றது என்னோடய கருத்து. அதே போல் இதில் வந்து அனியோட மியூசிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சாங்க்கு வந்து நல்ல மியூசிக் அணி பண்ணியிருக்கிறாப்புல. பேக்ரவுண்ட் ஸ்கோர் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. ஸோ indian 2 இப்போ ஒரு சிங்கிள் லைனில் ரிவ்யூ பண்ணணுன்னா இது இன்னும் அடுத்து தேர்ட் பார்ட் வருது. ஸோ கொஞ்சம் படம் வந்து லென்த்தியாக இருக்குது. இந்த லென்த்தை மட்டும் இந்தியன் 2வில் இன்னும் கொஞ்சம் குறைச்சிருந்துருக்கலாம். அதே மாதிரி இதில் வர டைலாக்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. லென்த்து தான் கொஞ்சம் ப்ராப்ளம். லென்த்தை கொஞ்சம் ஷார்ட்கட் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நல்லா இருந்திருக்கும். ஸோ அதே போல் இந்தியன் சீரீஸே வேஸ்ட்டுன்னு நம்ம சொல்லி முடிச்சிட முடியாது. ஏன்னா indian 3 வருது. இந்தியன் 3யில் தான் இது ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு இதோட ஸ்டோரி போய் முடியுது. ஸோ இது indian 2 அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான படம். Thank you.